வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய jeniro film voice YouTube channel உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் இன்றைக்கி புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு, அதனால் வந்து அவரை பற்றி ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அதாவது விஜயகாந்த் அவர்கள் பார்த்திங்கன்னா வெறும் நடிகர் மட்டும் இல்லை, நடிகர் சங்க தலைவர் மட்டும் இல்லை, ஒரு சிறந்த மனித மாண்பு உடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்னு அவர் சொல்லலாம். ஏன்னா எந்த மனிதருக்கும் உதவி செய்யக்கூடிய த சின்ன ஒரு தயக்கம் காட்டாமல் வந்து செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு ஆள். அவர் அவரை வந்து இழந்தது வந்து ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாத்துக்குமே ஒரு பேர் இழப்பு தான். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்மளும் வேண்டிக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, விஜயகாந்த் அவர்களை பற்றி நம்ம வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம இப்போ பார்ப்போம். விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு மதுரையில் பிறக்கிறாரு. இவர் வந்து ஒரு மிடில் கிளாஸான ஃபேமிலி. அவங்க அப்பா ஒரு ரைஸ் மில் வச்சிருக்காரு. இவர் பத்தாவது வரைக்கும் படித்ததால் வந்து படிப்பு பெருசாக அளவுக்கு போகாதால வந்து நீ ரைஸ் மில் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. இது கீரைத்துறையில் இருக்குது மதுரையில். இதை நான் ஒரு டைம் கூட பார்த்துருக்கேன் அந்த ரைஸ் மில்லை. சிறு வயசுல ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு முரட்டுத்தனமான ஒரு கேரக்டராக தான் வந்து விஜயகாந்த் அவர்கள் இருக்காரு. அவருக்கு சிறு வயசுலேயே சினிமா பார்ப்பதும் அரசியலும் ரொம்ப பிடிக்கும். இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான். எம்ஜிஆர் படங்களும் எம்ஜிஆர் பேசுகிற அரசியலும் அவருக்கு ரொம்ப பிடிச்சி கண்டிப்பாக இந்த துறையில் நம்ம வரணும்னு சொல்லிட்டு முயற்சி செய்கிறாரு. அப்போ இங்கே இருந்தால் முடியாதுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு வராரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சிறு உதவிகள் உதவி மூலமாக முயற்சியை பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இனிக்கும் இல்லைன்னு ஒரு படத்தில் நெகட்டிவ் ரோல் நடிக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு படம் நடிக்கிறார், பெருசாக கிளிக் ஆகலை. அப்புறம் தூரத்தை இடி முழக்கம்னு ஒரு படத்தில் வந்து கிளிக் ஆகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் என்ன இதுக்கு போவார்னு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும்போது தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு படம் எடுக்கிறார், சட்டம் ஒரு அந்த படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆகி அனைத்து மொழிகளிலும் பெரிய ஹிட் ஆகுது. அப்படி தான் வந்து அவரோட வாழ்க்கை வந்து சினிமா கேரியரில் பெரிய பெரிய அடுத்தடுத்து நிறைய படங்கள் படம் ஆர் சுந்தரராஜனோட நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. வைதேகி காத்திருந்தாள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிளாக் பஸ்டர் படங்கள் கொடுத்துருக்காரு. அம்மன் கோவில் முதற்கொண்டு இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்க்கை அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்குது. அதாவது முக்கியமாக சொல்லணும்னா விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் நூறாவது படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கிட்ட வேறு எந்த நடிகருக்கும் ரஜினிக்கோ கமலுக்கோ மற்ற யாருக்குமே வந்து பெரிய நடிகர்களுக்கு பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் இவருக்கு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இயல்பிலே இயல்பிலேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கிற ஒரு மனப்பான்மை உடையவர். ஏன்னா வந்து தான் பட்ட கஷ்டம் வந்து பிறர் படக்கூடாது. ஆனால் சிறு வயசுலேருந்து அவர் எந்த பண கஷ்டமோ பொருளாதாரத்தையும் படலை. ஆனால் வந்து நிறைய பார்த்துருப்பார். அதை வச்சு தான் அவர் வந்து பிறருக்கு உதவி செய்கிறாரு. இவர் டி நகரில் ராஜபாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய தங்குற ரூமுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வந்து பேர் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து சமைக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு உரு உருவாக்கி யார் வேணாலும் வந்து சாப்பிட்லாங்கிற ஒரு இதை கொண்டு வந்திருக்காரு. அது ரொம்ப வருஷ காலங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது.
நீங்கள் விஜயகாந்த் ஆஃபீஸ்க்கோ வீட்டுக்கோ போனால் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடாம வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பண்பான ஒரு மனிதர்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நிறைய உதவிகள் செஞ்சுருக்காருன்னு சொல்லலாம். தெரிஞ்சு பாதி தெரியாத பாதி எக்கச்சக்கமாக சொல்லுவார். கை கையில் இருந்த காசை எப்படி வேணாலும் கொடுத்து உதவி இருந்தாலும் அவருக்கு ஒரு ஆள் ஈடே கிடையாது சொல்லலாம். எம்ஜிஆருக்கு அப்புறம் சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஒரு தொண்டு செஞ்சது வந்து கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்கள் தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்த் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பார். சாப்பாடு விஷயத்துலேருந்து எல்லாத்துக்கும் ஈக்குவலாக கொடுக்கணும்னு சொல்கிற ஒரு முக்கியமான ஆள். பெண்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது வந்து நிறைய கடன் இருந்து சிங்கப்பூர், மலேசியா போல கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அதில் வந்து வருவாயை வச்சு கடனை வந்து மீட்டெடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்கில்ல போர் நடக்கும்போது மதுரையில் ஒரு கலை நிகழ்ச்சி நடந்து அது நடத்திட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா யாரும் சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கும். ட்ரெயினே நிப்பாட்டி இடையில ஒரு கடையில் சாப்பாடு வாங்கி கொடுத்து இறங்கி செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம். சொந்த வாழ்க்கையிலும் சரி அவர் அரசியல் வாழ்க்கையிலும் ரொம்ப ஒரு அப்பல் கரெக்டான ஒரு தூய மனிதர்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு ரியல் ஹீரோனா அது வந்து கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்கள் தான் சொல்லலாம். விஜயகாந்த் அவர் ஃபிலிம் கரியர் எக்கச்சக்கமான படங்கள் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு படங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு பதினஞ்சு இருபது படங்களுக்கு மேலே வெள்ளி விழா படங்கள் சொல்லலாம். நிறைய புதுமுக இயக்குநர்கள் உருவாக்கியிருக்கார், திரைப்படக்கல்லூரி மாணவர்கள் உருவாக்கியிருக்கார். அவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இவருடைய நண்பர் ஆசை இப்ராஹிம் மூலியமாக தான் இவர் நிறைய படங்கள் கேட்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சதுக்கு ஆசை இப்ராஹிமோட ராவுத்தரோட மிகப்பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லலாம். கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையை வந்து மாற்றியதே ஆசை இப்ராஹிம் ராவுத்தரோட எஸ் ஏ ரத்னசேகரன் சொல்லலாம் சொல்லலாம். அவர் வந்து இலங்கை மேலே ரொம்ப ஒரு பற்று கொண்டு, இலங்கை தமிழர் மேலே ரொம்ப பற்று கொண்டதுனால தான் வந்து தன் படத்துக்கு வந்து கேப்டன் பிரபாகரன் போய் தன் மகனுக்கு அந்த பேரையே வச்சிருக்காரு. வந்து அப்போ வந்து ஒரு சில நலத்திட்ட உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை மக்களுக்காக செஞ்சிருக்காரு. இதுக்காக வந்து பெரியார் திடலில் ஒரு நாடகம் ஒன்று நடத்தி அதில் வந்து அமௌண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. அப்போ எப்படிப்பட்ட ஆளுன்னு பார்த்துங்க. இவருக்கு நிறைய நட்பு வட்டங்கள் இருக்குது. ஒன்றுமே பார்த்தீங்கன்னா வந்து தியாகு, வாகை சந்திரசேகர் இந்த மாதிரி பெரிய நடிகர்கள், அப்போ இருக்கிற துணை நடிகர்கள் இவருக்கு ரொம்ப ஒரு கேங்குன்னு சொல்லலாம். ராதாரவி வந்து இன்னுமே அவர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எந்த ஒரு இது நடந்தாலும் உடனே போய் செய்யக்கூடிய ஆள், எந்த ஒரு மனிதருக்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு ஆள்னா கண்டிப்பாக அது விஜயகாந்த் அவர்கள் தான் சொல்லலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு இலகுவான மனிதர்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு அவர்கிட்ட கோபம் இருக்கும் அதை விட பல மடங்கு அன்பு இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மனிதர்னு சொல்லலாம். வந்து எனக்கு பர்சனலாக அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய படங்களும் சரி அவரோட ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து படங்களை விட அவர் வந்து பிறருக்கு உதவி செய்கிற மனம் இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய விஷயம் சொல்லலாம். ஒரு பாட்டில் கூட ஒரு இளையராஜா மியூசிக்கில் சின்ன கொஞ்சம் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மல்லவனே அப்படின்னு சொல்லிட்டு இது கண்டிப்பாக அவருக்கு ஏற்ற ஒரு பாட்டுன்னு தான் சொல்லலாம். அந்த டியூனும் சரி அந்த வரிகள் அவர், ஏன்னா வானம் ஒன்று தான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த உலகத்துக்கு பலவிதமான நன்கொடைகள் கொடுறதுக்கு அந்த மாதிரி ஒரு மனம் படைத்தவர் தான் வந்து விஜயகாந்த் அவர்கள். கண்டிப்பாக வந்து அவருடைய ஆத்மா கண்டிப்பாக சாந்தி அடையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் வந்து இந்த சினிமா கலைஞருக்கு மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேருக்கு அவர் உதவி பண்ணியிருக்காரு. அது வெளியவே தெரியாது. தன் கட்சி தொண்டர்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் ஏன் சமீபத்தில் வந்து போண்டாமணி வழி இறந்துருக்காரு, அதுக்கு கூட வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் செக்கு கொடுத்துருக்காருன்னு ஒரு செய்தி இருக்குது. அப்போ பார்த்துங்க அவர் எந்த அளவுக்கு ஒரு விஷயமா வந்து அவர் செய்வாருங்கிறது. அவருடைய அரசியல் பின்னடைவு தான் அவருக்கு பெரிய ஒரு பேக்ட்ராப்பாக போனது. அவர் ரெண்டாயிரத்தி ஆறு நாலு ஆறில் வந்து கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து அவர் வந்து எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சி தலைவராகிறாரு. எதிர்கட்சி தலைவராகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு பேக்டாப் ஆனது. அரசியல் நடந்த ஒரு முக்கியமான சூழ்ச்சி, ஒரு சில பிரச்சனைலாம் அவர் வந்து இயல்பாக வந்து இல்லாமல் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிட்டார். அதனால தான் அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கொஞ்சம் பேக்ட்ராப்பாக போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் வந்து இவர் தான் வந்து அதிகமான ஓட்டுகள் வந்து பிரித்ததுனால தான் வந்து அப்போ திமுக ஆட்சி வந்து பெரும்பான்மை வர முடியாமல் ஆயிடுச்சு. அப்போ வந்து ஏடிஎம்கேயும் தோத்துருச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து அவருடைய கல்யாண மண்டபம் அடுத்து வந்து அகற்றப்படுது. இதனால தான் வந்து திமுக அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் வந்து கூட்டணி வந்து ஏடிஎம் கூட வைக்க போகிறார். அங்கே நடந்த ஒரு சில உட்பூச்சல் காரணமாக பெரிய பிரச்சனையாகி வந்து அது வந்து அவர் அவருடைய கட்சிக்கு பெரிய பின்னடைவாக வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயமா போக போகுது. கண்டிப்பாக வந்து இன்றைய சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக வந்து விஜயகாந்த் அரசியல் இருக்கக்கூடிய வண்டிவர். ஆனால் அவர் கால சூழ்நிலை அவர் வேறு மாதிரி ஒரு தசை திருப்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா வந்து விஜயகாந்த் அவர்கள் இன்றும் சரி என்றும் சரி அவர் நீங்காத ஒரு இடத்துல வந்து மக்கள் அவர் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய ஒரு உதவிகளும் செய்வார், அவ்வளோ பெரிய விஷயங்களை இறங்கி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சூழ்நிலை. இந்த மாதிரி ஒரு நடிகரை நம்ம வந்து நம்ம பார்க்கமாங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒரு சாதாரண மனிதராக வந்து உள்ளக்க வந்து இவ்வளோ பெரிய ஒரு பெரிய கடல் போன்ற ஒரு துறைக்குள்ள வந்து பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தனக்குன்னு ஒரு முத்திரை பதிக்கிறது சாதாரண விஷயங்களை அதை வந்து சூப்பராகவே செஞ்சு முடித்தவர் தான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொல்லலாம். கண்டிப்பாக வந்து அவருடைய புகழ் என்றுமே வந்து நிலைச்சு நிற்கும். நடிகர் சங்கமும் ஒன்று கட்டடம் ஒன்று உருவாகி இப்போ கட்டிக்க ஆரம்பிச்சு பண்ணியிருக்காங்க. அதை கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் அவர்கள் பேர் வைக்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. வந்து விஜயகாந்த் மாதிரி வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஆக்டர் நம்ம பார்க்கவே முடியாது. எல்லா விஷயத்தையும் சூப்பர். குறிப்பாக வந்து போலீஸ்க்கு படத்தில் நடிக்கிறதுல ரொம்ப மெனக்கெட்டு நடிப்பார். அவருடைய ஆக்ஷன் காட்சிகள் அனல் பறக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை வந்து கொடுத்துருக்காரு. வந்து கண்டிப்பாக வந்து அவருடைய வாழ்க்கை வந்து கடைசி காலகட்டங்களில் ரொம்ப வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போனாலுமே வந்து அவருடைய இடைப்பட்ட வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டாக வாழ்க்கை அமைஞ்சது வந்து அவருக்கு பெரிய ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கி இறந்துருக்காரு. அவருடைய இறுதி ஊர்வலம் வந்து இன்றைக்கி நடக்குதா நாளைக்கு நடக்குதாங்கிறது தெரியல. ஆனால் அரசு மரியாதையோட இந்த அரசு வந்து ஆளும் அரசு அவர்கள் செய்கிறதா வந்துருக்கு. அது மிகப்பெரிய ஒரு பாராட்டும் நன்றியும் சொல்லிக்கலாம். கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் அவர்களோட தொண்டர் அரசியல் தொண்டர்களுக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் எங்களுடைய யூடியூப்ல வர நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.